Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜாங்கம் சேதுக்கிட்ட, ஐயா சேது, அந்த தமிழ் செல்வி குடும்பத்தால் நிறைய பிரச்சனை வந்துருச்சு. இப்போதான்ப்பா வக்கீல் ஃபோன் பண்ணார். அங்கே கோர்ட்டுக்கு நாளைக்கு நாம் எல்லாரும் போகணும். நீ உன் உன் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லி நீ என்ன நினைக்கிறியோ அதை செய். அதை மட்டும் இல்லாமல் உண்மையாகவே தமிழ் செல்வி கூட வாழ விருப்பம் இல்லைன்னா சொல்லியிருப்பா. நீ இனியாவது சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது உன்னுடைய முடிவு, உன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிடுறாரு ராஜாங்கம். இதை கேட்ட சாவித்திரி, என்னென்ன சேது உன் பையன், அவனுக்கு எது சரின்னு நீ சொல்லி கொடுக்காம உன் வாழ்க்கை நீ ஏன் ஒரு முடிவெடுத்துக்கோன்னு சொல்லி தமிழ் செல்வியை மறுபடியும் சேது மனசு மாறி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டா அப்புறம் பிரச்சனை தானா நிறைய வந்துருனே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே மோகனாவும், போதும் சாவித்திரி, ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி யாரும் நடிக்க வேண்டாம். சேதுவுக்கு தெரியும் தமிழ் செல்வி இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ செஞ்சுருக்கிறா. அதனால தமிழ் செல்வி கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் மருமகளாக வரதான் போகிறா. யார் என்ன சொன்னாலும் இது நடக்க தான் போகுதுன்னு தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க மோகனா. அதே மாதிரி இங்கே தமிழ் செல்வியோட வக்கீலும், நாளைக்கு நீங்கள் கோர்ட்டுக்கு வரணும், நீங்கள் பேசுகிறதுல தான் உங்கள் பக்கம் இருக்கிற நியாயம் தெளிவாக புரிய வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சேது தம்பி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கலனாலும் உங்கள் வாரிசுக்காக இந்த டிவோர்ஸ் தரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கல்ல, அதை தெளிவாக ஜட்ஜம்மா முன்னாடி நீங்கள் சொல்லுங்கள் தமிழ் செல்வி, நாளைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க வக்கீலும். அடுத்த நாள் சேதுவையும் தமிழ் செல்வியும் நிற்க வச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரையும் பேச வைக்கிறாங்க. சேது சொல்கிறாரு, இல்லை இனியும் தமிழ் செல்வியை பற்றி பேச எனக்கு விருப்பம் இல்லை. என் குடும்பத்தை ஏமாற்றி என்னை ஏமாற்றி இப்படியெல்லாம் இந்த தமிழ் செல்வி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ கூட வாழணுன்ற ஆசையே இல்லை. என் வாரிசு வரப்போகுதுன்ற சந்தோஷத்தோடு இருந்தேன். ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லைன்னு சொல்லி என் குடும்பத்தை அவமானப்படுத்திட்டா. இந்த தமிழ் செல்வி மட்டும் இல்லை, தமிழ் செல்வியோட குடும்பத்தால் நாங்கள் ரொம்பவே தலை குனிஞ்சு அவமானப்பட்டுட்டோம். தமிழ் செல்வி கூட வாழ எனக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே ஜட்ஜம்மாவும், என்னம்மா தமிழ் நீ என்ன சொல்கிறேன்னு கேட்க, இல்லைங்க நான் சேதுவுக்கு டிவோர்ஸ் கொடுக்க விரும்பலை. ஏன்னா என் வாரிசுக்கு அப்பா இந்த சேது தான். இவரே சந்தேகப்பட்டாலும் அதுதான் உண்மை. சொல்லப்போனால் இன்னும் கொஞ்ச நாளையில் எனக்குன்னு வாரிசு வரப்போகுது. என் பிள்ளை வந்து அப்பாவை பற்றி கேட்கும்போது சேது தான் உன் அப்பான்னு நான் பாசத்தோட அக்கறையோட இவரை தான் பற்றி சொல்ல போகிறேன். அதுக்காக எனக்காக நியாயம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, என் வாரிசுக்காக நான் கண்டிப்பாக இந்த டிவோர்ஸை கொடுக்க மாட்டேன். என் பக்கம் நியாயம் இருக்கிறத சேது சீக்கிரமாக புரிஞ்சுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு தெளிவாக இங்கே தமிழ்செல்வி சொல்லிடுறாங்க. உடனே இங்கே ஜட்ஜம்மாவும் சேது ரெண்டு பேரும் சமாதானமாக பேசி ஒரு முடிவெடுத்தால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும். ஆனால் இப்போ தமிழ்செல்வி அவங்க பக்கம் உள்ள நியாயத்தை சொல்லி, அதுவும் அவங்க இப்போ மாசமாக இருக்கிறதா வேற சொல்கிறாங்க. கண்டிப்பாக இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எந்த ஒரு இந்த டிவோர்ஸை நான் தர முடியாது. ஆறு மாதம் நீங்களும் தமிழ் செல்வியும் ஒன்றா ஒரே வீட்டில் தான் இருக்கணும். அதன் மூலமாக நீங்கள் பேசி உங்களை புரிஞ்சிக்கலாம், ஒன்று சேர நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மனசு மாறி ஒன்று சேர்ந்தீங்கன்னா அது எங்களுக்கு சந்தோஷம்தான். இப்படி இன்னைக்கு நீங்கள் பிரியணும்னு முடிவெடுத்துட்டு இன்னும் ஒரு மூணு மாதம் கழிச்சு பிரிய வேண்டாம்னு நினச்சாலும் அது உங்கள் விருப்பம்தான். இப்போ நான் இதை பற்றி எந்த அபிப்பிராயமும் சொல்ல விரும்பலை. ஆறு மாதம் ஒன்றா ஒரே வீட்டில் இருங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை விட சந்தோஷம் வேறு ஒன்றும் இல்லை. மறுபடியும் உங்கள் முடிவில் நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னா நான் தெளிவான ஒரு முடிவெடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்கே உடனே தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க. ஆறு மாதம் ஆறு மாதம் கழிச்சு கண்டிப்பாக என்னோட வாரிசும் வந்துடும். இங்கே சேதுவும் மனசு மாறிடுவார். அது மட்டும் இல்லாமல் இப்போ என் மேலே தப்பு இருக்கிறதா நினைக்கிற சேது கண்டிப்பாக மனசு மாறி தன்னுடைய அம்மாவே வாரிசாக வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சேர்ந்து வாழ வாய்ப்பு இருக்குது. அதுக்காகவே நான் என் வீட்டுக்காரருக்கு கண்டிப்பாக டிவோர்ஸ் கொடுக்கவே மாட்டேன்னு தெளிவாக இருந்ததுனால ஜட்ஜ் அம்மாவும் இப்படி ஒரு முடிவை சொல்லிடுறாங்க. ரொம்பவே கோவமாக இதை எதிர்பார்க்காத சேது தமிழ் செல்வியை பார்த்து முறைக்கிறாரு. நான் என்னவோ நினச்சா இங்கே ஏதோ ஒன்று நடக்குது, தமிழ் செல்வியும் எனக்கு இதில் விருப்பந்தான்னு டிவோர்ஸ் கொடுத்துருவா, இனி இவன் முகத்திலேயே முழிக்க வேண்டாம்னு நினச்சா நானும் தமிழ் செல்வியும் ஒரே வீட்டில் இருக்கணுமா? இதுக்கு நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பாமல் இருந்திருந்தா கூட அவள் எங்கேயாவது அவள் வீட்டில் இருந்திருப்பா. இனி ஒரே வீட்டில் இருந்து எப்படி இவளை சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு கோவத்தில் இருக்கிற சேது உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே முடிவு இப்படி வந்ததால் உடனே சன்னாசியும், அண்ணன் என்னன்னே தமிழ் செல்வி அப்போ நம்ம வீட்டுக்கு தான் வரப்போறாளா? நாம் என்னவோ நினச்சோம், ஆனால் மறுபடியும் மருமகளா தமிழ் செல்வி நம்ம வீட்டுக்கு வந்தா சேதுவுக்கு பிடிக்காதேனே. ஆனால் இவங்க இப்படி ஒரு முடிவு சொல்லிட்டாங்களே, இம்பிட்டு தூரம் வந்ததுக்கப்புறமா சேதுவும் தமிழ் செல்வியும் நல்ல விதமாக பிரிஞ்சிருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் இப்போ என்னென்ன செய்கிறதுன்னு கேட்க, அதான் சொல்லிட்டாங்கல்ல, வேற வழி இல்லை. இப்படிலாம் தெ நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நம்ம வந்து இங்கே கோர்ட்டுக்கு வர வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது, நோட்டீஸ் அனுப்பியிருக்கவும் வேண்டாம். ஆனால் இப்போ ஜட்ஜம்மாவே முடிவு சொன்னதுக்கப்புறமா வேறு வழி இல்லை, தமிழ் செல்வி நம்ம வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். நாம் பார்த்து பார்த்து பேசிக்கலாம், அதுக்கப்புறமா வீட்டில் போய் பேசிக்கலான்னு சொல்லிடுறாரு. இங்கே சேது முடியாதுப்பா, அந்த தமிழ் செல்வி நம்ம வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னு ரொம்ப பிரச்சனை செய்கிறாரு. உடனே ராஜாங்கம், பொறுமையாரு, ஆறு மாதம் தானே, உனக்கு தான் தமிழ் செல்வியை பிடிக்காதுல்ல, அப்புறம் நீ எதுக்காக அவளை கண்டுக்கணும்? நீ கண்டுக்காத மாதிரி எப்பயும் போல இரு. தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ உனக்கு விருப்பம் இல்லைல்ல, நீ அமைதியாரு, சீக்கிரமாக எல்லாமே சரியாயிரும். நீயும் தமிழ் செல்வியும் பிரிய தான் போகிறீங்க. ஆனால் இப்போ இவங்க பேச்சை கேட்காம தமிழ் செல்வி நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு பிரச்சனை செஞ்சால் அப்புறம் தமிழ் செல்வி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பா, அப்புறம் நான் தலை குனிஞ்சு நிற்கணும் சேது உன்னால். அதனால் அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. தமிழ் செல்வி வந்தால் வந்துட்டு போகட்டும். ஏன் நம்ம வீட்டில் இருக்கும்போது கூட கார் செட்டில் தங்கியிருந்தாளே, அப்போ நீ என்ன தமிழ் செல்வி கிட்ட பேசுனியா, இல்லை அவள் தான் வேணும்னு முடிவெடுத்தியா? இல்லைல்ல, அதே மாதிரி நீ உன் வேலையை பாரு. தமிழ் செல்வி படிப்பில் கவனமாக இருக்கிறதுனால அந்த தமிழ் செல்வி அவள் வேலையை பார்க்கட்டும். ஆறு மாதம் கழிச்சு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு ராஜாங்கம் தமிழ் செல்வி வீட்டுக்கு வர்றதுக்கு ஒத்துக்கிறாரு, வேற வழி இல்லாமல். இங்கே முடிவு இப்படி வந்ததால் வசந்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் தமிழ் செல்வி என்னென்ன செய்ய போறான்னு தெரியலையேன்னு யோசிக்க தமிழ் செல்வி கிட்ட வசந்தி கேட்குறாங்க, ஏமா தமிழ், ஜட்ஜம்மா இப்படி சொல்லிட்டாங்க, நீ பெரிய வீட்டுக்கு மருமகளாக போக போறியா அப்படின்னு கேட்க, நான் மருமகளாக போகலம்மா, என் வாரிசுக்கு அந்த சேது தான் அப்பான்ற உண்மையை எல்லாருக்கும் நிரூபிக்கிறதுக்காக தான் அங்கே போகிறேன். மற்றபடி சேது என்னை பிரியணும்னு நினச்சிட்ருக்காரு. ஆறு மாசத்துல நான் சுமக்கிறது அவருடைய வாரிசு தானே தெரிய வரும்போது அவரே கண்டிப்பாக என்னை விட்டு பிரியணும்னு நினைக்க மாட்டார். ஏதோ அதிக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தேவையில்லாமல் என்னை தப்பாக பேசி சந்தேகப்பட்டு பிரச்சனையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இனியும் அவங்க சொல்கிற மாதிரியே அந்த வீட்டில் போய் என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லன்னு தாங்கிக்கிட்டு என் வாரிசுக்காக அங்கே தாம்மா நான் இருக்க போகிறேன் அப்படின்னு தமிழ்செல்வி சொல்கிறத கேட்டு வசந்தி சொல்கிறாங்க, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ எந்த ஒரு முடிவெடுத்தாலும் தெளிவாக யோசிச்சு தான் முடிவெடுப்ப. நீ அங்கே போனால் எனக்கும் நம்பிக்கை இருக்குது, சேது தம்பி மனசு மாறிடுவார், உன்னையும் உன் வாரிசையும் ஏற்றுப்பாரு. அப்படி மட்டும் நடந்தா எனக்கு எம்பிட்டு சந்தோஷம் தெரியுமா பிள்ளை அப்படின்னு சொல்லி கண் கலங்கி வசந்தி பேசுகிறாங்க. ராஜாங்கம் சேதுன்னு எல்லாரும் வீட்டுக்கு வந்த உடனே இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, ஐயா ராஜாங்கம் என்னையா முடிவு சொன்னாங்க, என் பேத்தியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு முடிவை சொல்லிட்டாங்களா என்ன அப்படின்னு அழுதுகிட்டே கேட்க, உடனே ராஜாங்கம் அதெல்லாம் இல்லைம்மா, அப்படிதான் நடக்கணும்னு நினச்சி போனோம். ஆனால் ஆறு மாதம் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒரே வீட்டில் தான் இருக்கணுமா. சேதுவால் அந்த வசந்தி வீட்டுக்கு போக முடியாதுல்ல, அதான் தமிழ் செல்வி இங்கே வந்து ஆறு மாதம் இருந்துக்கிட்டும் என்ன ஆனாலும் என் பையன் சேது மனசு மாற மாட்டான்னு நானும் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வர ஒத்துக்கிட்டு வந்துட்டேன். என்ன செய்ய, அந்த செல்லப்பாண்டிக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தேன். ஆனால் அந்த செல்லப்பாண்டி என் பேரை சொல்லி எல்லார்கிட்டையும் வேலை வாங்கி தரேன்னு பணத்தை வாங்கி என்னையும் என் குடும்பத்தையும் ஏமாற்றி அவமானப்படுத்திட்டான். இனி இந்த தமிழ் செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வரப்போறா, என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியல. யார் இங்கே வந்தாலும் சேது மனசு மாற மாட்டேன்னு தெளிவாக சொன்னதால எனக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, சேது மேலே அம்புட்டு நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்ல, உடனே இங்கே சாவித்திரியும் அண்ணே என்னன்னே நம்ம வீட்டுக்கு அந்த தமிழ் செல்வி வரதா, அப்போ நீ மருமகளா ஏற்றுக்கிட்டியா அப்படின்னு கேட்க, நான் எதுக்காக தமிழ் செல்வியை மருமகளா ஏற்றுக்கணும், இந்த வீட்டு மருமகளா இருந்திருந்தா மாசமாக தான் இருக்கேன்னு அந்த தமிழ் செல்வி பொய் சொல்லி எல்லாரையும் ஏமாத்திருப்பாளா, இல்லை அந்த குடும்பம் தான் நம்மளை தலகுனிய வச்சிருக்குமா? கொஞ்சம் கூட இந்த வீட்டு மருமகளா அந்த தமிழ் செல்வி நடந்துக்கவே இல்லை, அப்புறம் நான் எப்படி மருமகளா ஏற்றுக்க முடியும்? ஆனால் கோர்ட்டில் தெளிவாக ஜட்ஜம்மா இப்படி ஒரு முடிவை சொன்னதுக்கப்புறமா நான் எப்படி அதை வேண்டான்னு சொல்கிறது? அதான் சாவித்திரி, எதுவுமே நான் பேசலை, இது எல்லாமே இங்கே சேதுவுக்காக தான் நடக்குது. ஆறு மாதம் கழிச்சு சேது தன்னுடைய முடிவில் உறுதியாக இருந்தால் நினச்ச மாதிரியே கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் பிரிய நிறைய வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு பார்க்க தானே போகிறோம். பெருசாக தமிழ் செல்வி கிட்ட யாரும் இந்த வீட்டில் உள்ளவங்க பேச வேண்டாம். ஏன்னா தமிழ் செல்வியும் தமிழ் செல்வி குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நம்மளை ரொம்பவே ஏமாத்திருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா மறுபடியும் நம்ம தலை குனிஞ்சு நிற்கணுன்ற பயம் மட்டும்தான் எனக்கு இருக்குது. அதனால தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாக இல்லை, அவங்க சொன்னாங்களேன்றதுக்காக தான் வரா. அதனால் பெருசாக தமிழ் செல்வி கிட்ட யாரும் பேசவும் வேண்டாம், அவங்க அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு ராஜாங்கம். தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வராளா, என்ன நடக்கக்கூடாதோ எல்லாம் நடக்குது அப்படின்னு ஈஸ்வரிக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த வீட்டுக்கு வந்த தமிழ் செல்வி இங்கே ராஜாங்கம் சேதுன்னு எல்லாரோட மனசையும் மாற்றி போஸை பற்றி சொல்லிட்டா அப்புறம் என் நிலமை என்ன ஆகுறது? என் பையன் போஸ் மாதிரியே என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. இந்த தமிழ் செல்வி செஞ்சாலும் செய்வா. இவளெல்லாம் முதல்லையே இந்த வீட்டு மருமகளாக நினைக்க விடாமல் இடம் கொடுக்காம இருக்கணும். தமிழ் செல்வி ஏதோ திட்டம் போட்டு தான் இந்த வீட்டுக்குள்ளே வரான்னு நினைக்கிறேன். ஏன்னா சேது தமிழ் செல்வியை ஏற்றுக்கல. ராஜாங்க மாமா இந்த தமிழ் செல்வி குடும்பத்து மேலே அம்புட்டு கோவமாக இருக்காரு. இருந்தாலும் இந்த வீட்டில் இங்கே சேதுவுக்கு கண்டிப்பாக டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு தெளிவாக எல்லாரும் முன்னாடி சொல்லியிருக்கானா இவ இந்த வீட்லேயே இருந்து இவங்க மனசை மாற்றணுன்ற எண்ணத்துல தான் வரா. இந்த தமிழ் செல்வி எப்படி படித்து முடிச்சு டாக்டர் ஆக போறான்னு பார்க்க தான் போகிறேன். இந்த சேது கூட தமிழ் செல்வியால் என்னைக்கும் ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது. ஆறு மாதம் தானே, அதுக்குள்ளேயே இந்த வீட்டை விட்டு தமிழ் செல்வியே வெளியில் போகிற மாதிரி நான் செய்ய தான் போகிறேன், அதுவும் என் பையன் போஸுக்காக அப்படின்னு தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் சாவித்ரி, ஈஸ்வரின்னு எல்லாருமே தமிழ் செல்வி மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. வேற வழி இல்லாமல் இங்கே தமிழ் செல்வியும் மெதுவாக அங்கே ராஜாங்கம் வீட்டுக்குள்ளே வர இங்கே அப்பத்தா மோகனான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக அவங்கள வர சொல்லி ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வரும்போது சேது சொல்கிறாங்க, என்னம்மா இது, எதுக்கு என் கூட ஒன்று சேர்ந்து வாழவா இவ வரா? என்னைக்கா இருந்தாலும் நானும் தமிழ் செல்வியும் பிரியதான் போகிறாங்க பிரியதான் போகிறோம். அதுக்காக எதுக்கு இப்படி தேவையில்லாமல் ஆரத்தியெல்லாம் அதுவும் இந்த தமிழ் செல்விக்கு எடுக்கணும்? வேண்டவே வேண்டாம். இவ என்னைக்கும் என் ரூம் பக்கம் கூட வரக்கூடாது, என் முகத்தில் முழிக்கக்கூடாது, என்கிட்ட பேசணும்னு முயற்சி செய்யக்கூடாது. ஏன்னா இவ என் மனைவி இல்லைன்னு என்னைக்கோ முடிவெடுத்துட்டேன். இவ செஞ்ச தப்புக்கு தமிழ் செல்வியை நான் மன்னிக்க போகிறதும் இல்லை, அவ செஞ்ச தப்பை நான் மறக்க போகிறதும் இல்லை. இனி தமிழ் செல்வி பேசுகிற எதையும் நான் நம்ப போகிறதும் இல்லை. அதனால தமிழ் செல்வி கிட்ட சொல்லி வைங்க அப்படின்னு பேசிட்டு சேது வெளியில கிளம்புறாரு. உடனே அப்பத்தா, என் பேத்தி இந்த வீட்டுக்கு வந்துட்டா, சொல்லப்போனா நோட்டீஸ் எல்லாம் அனுப்ப போய் தான் இதெல்லாம் நடந்திருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷம். தமிழ் செல்வி சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ டிவோர்ஸ் தரமாட்டேன்னு சொன்னியே, உன்ன மாதிரி புத்திசாலி வேற யாருமே இல்லை. அந்த சேது என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், நீ இந்த வீட்டுக்கு வந்தது எனக்கு அம்புட்டு சந்தோஷம். நீ இல்லைன்ற உடனே வீட்டில் எவ்வளோ பிரச்சனை, உன்னை பார்க்காம இந்த அப்பத்தா எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? நீ கூட இருக்கும்போது என்னை எம்புட்டு நல்லா பார்த்துக்கிட்ட. இனி பிரச்சனை இல்லை, ஆறு மாதம் தானே, உனக்கு தெரியாதா சேதுவோட மனசை எப்படி மாற்றணும்னு? நீ மாசமா இருக்க, உன்னை பக்கத்தில் வச்சு நல்லா கவனிச்சுக்கணும்னு நானும் மோகனாவும் ரொம்ப ஆசைப்பட்டோம். இனி அது எல்லாமே நடக்க போகுது. வசந்தி வீட்டில் நீ எப்படி சாப்பிட்டியோ, எங்கள் வீட்டு வாரிசை எப்படி பார்த்துக்கிறியோன்னு ஒவ்வொரு நாளும் உன்னை பற்றியே தான் இந்த அப்பத்தா யோசிச்சுட்டு இருந்தேன். நீ ஏன் வந்துட்ட, நீ எடுத்த முடிவால தான் இதெல்லாம் நடந்திருக்கு. நீ தான் பெரிய டாக்டர் ஆக போறியே, உனக்கு தெரியாதா சேதுவை எப்படி சமாளிக்கணும், எப்படிப்பட்ட முடிவெடுக்க, என்ன அங்கே ஜட்ஜம்மா முன்னாடி பேசணும்னு? சேது உன் மேலே உள்ள கோவத்தில் இப்படி பேசிட்டு போகிறான், நீ தான் இப்போ மாசமா இருக்கியே, அவன் தான் வாரிசுக்காக என்ன வேணாலும் செய்வான்னு உனக்கு தெரியும்ல. கண்டிப்பாக சேது மனசு மாற தான் போகிறான். நீயும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறத இந்த அப்பத்தா பார்க்க தான் போகிறேன். நீ வா, உனக்கு என்ன சாப்பிட பிடிக்கும்னு சொல்லு, எல்லாத்தையும் மோகனா இன்னைக்கு மலர் கூட சேர்ந்து செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்ல வீட்டில் மற்றவங்க எல்லாரும் தமிழ் வீட்டுக்கு வந்த உடனே பார்க்க பிடிக்காம கோவத்தில் இருந்தாலும் அப்பத்தா மோகனா மலருன்னு தமிழ் செல்வியை கவனிக்கிறாங்க. ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்க. தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இதை பார்த்த தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தால் மதிப்பும் மரியாதையும் கிடைக்காதுன்னு தெரிஞ்சுதான் வந்தேன். ஆனால் என் அத்தை பாட்டின்னு எல்லாரோட பாசம் அக்கறை எல்லாம் கிடைக்கும்னு தெரிஞ்சுதானே வந்திருக்கேன்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க தமிழ் செல்வி. தமிழ் செல்வி நல்ல மருமகளாக மலரோட சேர்ந்து கிச்சனில் இருக்க வேலையெல்லாம் செய்கிறாங்க. அதை பார்த்துட்டு அப்பத்தா சொல்கிறாங்க, பாத்தியா என் பேத்தி தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்த உடனே பொறுப்பாக எனக்கு தேவையானதெல்லாம் செய்கிறா. இதுக்காக தானே இந்த வீட்டு மருமகளாக தமிழ் செல்வி வரணும்னு மோகனா நான் ஆசைப்பட்டேன். இனி நான் நினச்சது எல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. இந்த சாவித்ரி ஈஸ்வரின்னு இவங்க புதுசாக திட்டம் போட்டு பிரச்சனை செய்யாமல் இருந்தால் அதுவே போதும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே என் சாவித்ரி வராங்க. உடனே சாவித்ரியும் மோகனா கிட்ட கேட்குறாங்க, மதுரி என்ன நடக்குதுங்க? அது என்ன இந்த வீட்டு மருமகளாவா தமிழ் செல்வி வந்திருக்கா? அவ என்ன கிச்சனில் வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கா? முதல்ல அவ ரூமுக்கு போக சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, அவள் இந்த வீட்டில் ஏதாவது வேலை செஞ்சு சமைச்சானா என்னாலலாம் சாப்பிட முடியாது. முன்ன மாதிரியே கார் செட்டில் தங்க சொல்லுங்க. இந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் அவமானப்படுத்தின செல்லப்பாண்டியோட பொண்ணு தானே தமிழ்செல்வி. இவளுக்கெல்லாம் அந்த கார் செட்டில் தங்குறது தான் சரி. என்னவோ வீட்டுக்குள்ளே வந்து அவ விருப்பத்துக்கு எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கிறா, நீங்களும் பார்த்துட்டு சும்மா அமைதியாக இருக்கிறீங்க. ஏன் மதனி, உங்கள் தமிழ் செல்வியை மருமகளாக நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? அண்ணன் சொன்னதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா அப்படின்னு பேசிட்டு இருக்க அங்கே ராஜாங்கம் வராரு. உடனே அண்ணே பாருண்ணே, நீ என்ன சொன்ன? தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வரலாம், ஆனால் எந்த உரிமையும் தமிழ் செல்விக்கு கிடையாதுன்னு சொன்னியே. அவ என்னென்ன நம்ம எல்லாருக்காகவும் சமைச்சிட்டு இருக்கா, என்னவோ பொறுப்பான மருமகளா இருக்கிற மாதிரி நடிக்கிறா. அதையும் பார்த்துட்டு ஏன் நம்ம அம்மா மதினின்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்னென்ன நடக்குது? நீயே அங்கே சேதுவையும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்த்து வச்சிருவ போலயே. அப்புறம் எதுக்கு நான் வக்கீலை கூப்பிடணும், நோட்டீஸ் அனுப்பணும்னு இம்புட்டு பெரிய பிரச்சனை செஞ்ச? முதல்ல தமிழ் செல்வியை கார் செட்டில் போய் தங்க சொல்லுனே அப்படின்னு சொல்லி பிரச்சனை செய்கிறாங்க. உடனே இங்கே ராஜாங்கமோ, மோகனா என்ன நடக்குது? நான் சொல்லியும் நீ எதையும் கேட்காம இந்த தமிழ் செல்வியை எதுக்கு இந்த வீட்டில் வேலை செய்ய சொல்கிற? அதான் அவள் மாசமாக இருக்கால்ல, அங்கே சொன்ன மாதிரி அவள் ரூம்லேயே இருக்க சொல்லு. டாக்டருக்கு படிக்கணுமா படிக்க சொல்லு. ஆனால் நம்ம யார்கிட்டையும் அவள் பேசக்கூடாது, தேவையில்லாத பிரச்சனை செய்ய வேண்டாம். சாவித்திரி சொல்கிறதும் சரிதான்னு சொல்ல உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, ஏப்பா ராஜாங்கம், எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, எனக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஏதோ இந்த என் பேத்தி தமிழ் செல்வி வந்திருக்கிறாளேன்னு ஆசாசியாக நான் தான் சமைக்க சொன்னேன். அது உனக்கு ப சரியாக தோணலையாப்பா? சாவித்திரி சொல்கிற பேச்சை கேட்டு நீ சொல்கிறியே, ஏதோ தமிழ் செல்வி சமைச்சு கொடுத்தத சாப்பிடணுன்ற ஆசையில தான். இப்போ கூட நீ அம்மா மேலே உள்ள அக்கறையில் நீ வந்து இதை புரிஞ்சுக்கணுமே தவிர்த்து தமிழ் செல்வி அவள் ரூமில் இருக்கணும், எங்ககிட்ட பேசக்கூடாதுன்னா எப்படிப்பா அதெல்லாம்? நீ வேணும்னா அப்படி இரு, ஆனால் தமிழ் செல்வி மேலே தப்பு இல்லைன்னு நான் தமிழ் செல்வியை சந்தேகப்படாமல் இருக்கிறதுனால எனக்காக என் பேத்தி சமைச்சு கொடுக்கட்டுமே, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வந்து அப்பத்தா.
இங்கே அப்பத்தா இப்படி பேசி அழுத உடனே ராஜாங்கம் வேற பதில் சொல்ல முடியல. சரி சரி உங்களுக்காக தாம்மா, நீங்கள் அழாதீங்க. தமிழ் செல்வி சமைச்சா சமைச்சுக்கிட்டோம், ஆனால் என் முன்னாடி வரவும் கூடாது, எனக்குன்னு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கவும் கூடாது, இது சேதுவுக்கும் பிடிக்காது, பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ஒன்றுமே பேசாமல் போக அப்பத்தா சந்தோஷப்படுறாங்க. சாவித்ரி, புதுசாக உன் அண்ணன் மனசை மாற்றலான்னு பேசி சப்போர்ட் பண்ணேன்னு வையி, அதுக்கு மேலே நடிக்க எனக்கு தெரியும்டி, உன் வேலையை பார்த்துட்டு போ. இந்த வீட்டு மருமக தமிழ்செல்விக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அவள் சமைச்சு கொடுக்குற சாப்பாடை தான் சாப்பிடணும். வேணும்னா நீ கார்செட்டில் உன் பொண்ணு தாமரையும் கூட்டிகிட்டு போய் தங்கி தனியாக சமைச்சு சாப்பிடு. என் பேத்தி தமிழ்செல்விக்கு என்ன பிடிக்குமோ அதை இந்த வீட்டில் செய்வா, அவளுக்கு சப்போர்ட்டாக நான் இருப்பேன். நீ இப்படியே பேசி பேசி தானே ராஜாங்கத்தோட மனசை மாற்றி ஏமாத்தின. நான் உன் அம்மா, உன்னை விட எனக்கு நல்லாவே நடிக்க தெரியும். போறியா தமிழ்செல்வி, நீ எடுத்துட்டு வாமா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு தமிழ்செல்விக்கு கிட்ட ரொம்பவே பாசமாக அப்பத்தா மோகனா நடந்துக்கிறாங்க. இதை பார்த்த சாவித்திரியால் தாங்க முடியாமல் ரொம்பவே கோபத்தில் இருக்கிறாங்க. தமிழ்செல்வி வீட்டுக்கு வந்த உடனே பெரிய மருமக மாதிரி வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டா. தமிழ்செல்விக்கு சப்போர்ட் பண்ண இங்கே அம்மா, இங்கே மோகனா அண்ணின்னு எல்லாருமே இருக்கிறாங்கன்னு சாவித்திரியால் தாங்க முடியல. உடனே ஈஸ்வரியும் இங்கே போஸுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. போஸு, நீ நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று. எப்படியும் இந்த சேதுவும் தமிழ்செல்வியும் பிரிஞ்சிருவாங்கன்னு நினச்சா தமிழ்செல்வி வீட்டுக்கு வந்து அவள் என்னென்னலாம் செய்கிறா தெரியுமா? எல்லாரும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவளை எதிர்த்து என்னால் பேசவும் முடியல, வீட்டை விட்டு வெளியில் அனுப்பவும் முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். உன்னை இந்த வீட்டுக்கு கொண்டு வரணும்னா அந்த தமிழ்செல்வி வரக்கூடாதுன்னு நினச்சேன். என்னவோ நோட்டீஸ் எல்லாம் அனுப்புனேன், எப்படியும் சேது பிரிஞ்சிருவாங்கன்னு சொன்னால் எல்லாமே எதுவுமே நடக்கலை. சேது கூட தமிழ்செல்வி ஆறு மாதம் இதே வீட்டில் தான் ஒன்றா இருக்கணும்னு அங்கே முடிவை சொல்லிட்டாங்களாம். இந்த தமிழ்செல்வியும் வந்து இங்கே வீ இந்த வீட்டில் தான் இருக்கா அப்படின்னு சொல்ல, என்னம்மா இது, நான் நினச்சதும் தான் நடக்கலை. அந்த ராஜாங்கம் சீக்கிரமாக போலீஸ் மூலமாக அவமானப்பட்டு உள்ளே போவாருன்னு நினச்சேன், நடக்கவே இல்லையே, என்னதான் இப்படி நடக்குதோ தெரியலன்னு சொல்ல, ஆமாம் போஸு, நீ திட்டம் போட்ட மாதிரியே அந்த ஆளுங்களை அனுப்பி அந்த ஆளுங்களும் போலீஸ்கிட்ட அந்த ராஜாங்கம் தான் பணத்தெல்லாம் வாங்க வச்சாருன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா ராஜாங்கம் அவருக்கு வேலையும் போய் வேலையும் இருந்திருக்காது, பெரிய பொறுப்பில் இருந்தும் எடுத்திருப்பாங்க. ஏன் இப்போ அந்த செல்லப்பாண்டி இருக்கிற இடத்துல ராஜாங்கம் இருந்திருப்பார், போலீஸில் வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நின்றுப்பார். நாம் நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது போஸு அப்படின்னு போஸ்கிட்ட ஈஸ்வரி ஃபோனில் பேசிகிட்டு இருக்க அந்த பக்கமாக போன தமிழ்செல்வி எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. கேட்ட தமிழ்செல்விக்கு ரொம்பவே பேரதிர்ச்சியோடு நிற்க, இது ஒரு ஆதாரமாக எல்லார்கிட்டையும் காமிக்கணும். நாம் அப்படியே போய் ஈஸ்வரியை பற்றி சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஈஸ்வரி இந்த வீட்லேயே இருந்துக்கிட்டு போஸும் ஈஸ்வரியும் சேர்ந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க இன்னும் ராஜாங்க மாமாவை அவமானப்படுத்த. அது மட்டும் இல்லாமல் என்னவோ இந்த ஈஸ்வரி திருந்திட்டாங்கன்னு நினச்சேன், இவங்கெல்லாம் திருந்தலை அப்படின்னு தான் ஃபோனில் அவங்க பேசின எல்லாத்தையுமே ஆதாரமாக எடுக்க ஆரம்பிக்கிறாங்க தமிழ்செல்வி, யாருக்குமே தெரியாமல். தமிழ்செல்வி அங்கே ஜன்னல் பக்கத்தில் தான் நிற்கிறாங்கன்னு தெரியாமல் போஸ்கிட்ட நடந்த வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே போஸ் சொல்கிறாரு, அம்மா எப்படியாவது எனக்கு பணம் கிடைக்கும்னு நினச்சேம்மா, ஆனால் எனக்கு பணமும் கிடைக்கல, நான் நினச்சதும் நடக்கலை. பேசாமல் நான் பெரிய ஹோட்டலில் தங்கியிருக்கேன், அந்த ஹோ அந்த ஹோட்டலுக்காக நான் நிறையா பணம் கொடுக்கணுமா, எனக்கு ஒரு அஞ்சாறு லட்ச ரூபா தேவைப்படுது, நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா போட்டிங்கன்னா சமாளிச்சிருவேன்னு சொல்ல. போஸு என்ன சொல்லிகிட்டு இருக்க, அதுவும் அஞ்சு லட்சமா? நானா? உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா நானும் உன்ன மாதிரியே வீட்டை விட்டு வெளியில் வந்துட வேண்டியதான், அதெல்லாம் என்னால் தர முடியாது. உனக்கு ஃபோன் பண்ண பார்த்தியா, என் தப்பு தான். அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இப்போ என்ன உனக்கு அவசர தேவை வந்துருச்சு அப்படின்னு கேட்கும்போது, எம்புட்டு பெரிய ஹோட்டலில் தங்கியிருக்கேன்னு உனக்கு தெரியாதுமா, அது மட்டும் இல்லை நான் தனியாக இருக்கிறதுனால நிறைய செலவாயிருச்சு, நீ பணத்தை அனுப்புமா அப்படின்னு சொல்ல, அனுப்புகிறேன், என் பையனா வேற இருக்கியே, என்ன செய்ய, நீ செய்கிற எல்லா தப்புக்கும் உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் தமிழ் செல்வியை பார்த்து நானும் பயப்பட வேண்டியதாக இருக்குது. பணத்தை எப்படியாவது யாருக்கும் தெரியாமல் அனுப்பி வைக்கிறேன், இப்போ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சித்ரா சொல்கிறாங்க, என்னம்மா போஸ் இந்த வீட்டுக்கு வருவான்னு பார்த்தா தமிழ் செல்வி வந்து நிற்கிறா, இவளை எப்படிம்மா மறுபடியும் வெளியில் அனுப்புறதுன்னு கேட்க, ஆறு மாதம் தானே சித்ரா, பொறுமையாக தான் இருக்கணும், நாம எப்பயும் போல் நல்லவங்களாக தான் நடிக்கணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு. தமிழ் செல்வியே வெளியில் போகலனாலும் அனுப்பிட மாட்டோம் அவளை வெளியில் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிற எல்லா ஆதாரமும் இங்கே தமிழ் செல்வியோட ஃபோனில் இப்போ இருக்குது. தமிழ் செல்வி யார் முன்னாடியும் வரக்கூடாதுன்றதுக்காக சேது ராஜாங்கன்னு எல்லாரும் சாப்பிடும்போது அவங்க ஒதுங்கியே நிற்கிறாங்க. ஆனால் தமிழ் செல்வி சமைச்ச சாப்பாடை சேது சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்பத்தா, என்ன இன்னைக்கு உங்களுக்காக நீங்களே சமைச்சிங்களா, உங்கள் கைப்பக்குவம் அப்படியே இருக்கேன்னு சொல்ல, நான் என்னைக்கு சமைச்ச சேது, என்னால் சரியாக நிற்க கூட முடியல, இன்னைக்கு உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து சமைச்சது உன் பொண்டாட்டி தமிழ் செல்வி தானே சொல்ல, என்னது அவ சமைச்சதையா நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், நான் தான் சொன்னேன்ல இந்த வீட்டுக்கு தமிழ் செல்வி மருமகளாக வரலை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏன் அப்பத்தா இப்படிலாம் செய்கிறீங்க, சாப்பாடு நல்லா இருக்குது ருசியாக இருக்குன்னு சொல்லும் போதே சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் சாப்பிட்ருக்க மாட்டேலன்னு சொல்ல, அதான் சாப்பிட்டுட்டல சேது, இப்போ என்ன செய்ய முடியும், நாளைக்கும் தமிழ் செல்வி தான் சமைக்க போகிறா, நீயும் உன் அப்பாவும் வேணும்னா வெளியில் சாப்பிடுங்க, இல்லைனா தமிழ் செல்வி சமைக்கிற சாப்பாடை சாப்பிடுங்க, அம்பிட்டு தானே அப்படின்னு சொல்ல கோவமாக அங்கேருந்து சேது கிளம்புறாரு. சேதுக்கிட்ட எப்படியாவது பேசணும், இந்த ஆதாரத்தை காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க தமிழ் செல்வி. அங்கே தமிழ் செல்வி யாருக்கும் தெரியாமல் சேதுவோட ரூமுக்கு போக அதை பார்த்த சேது ரொம்ப கோவமாக திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன எப்படியாவது பேசி மனசை மாத்திரலாம்னு நினைக்கிறியா, என் ரூம் பக்கம் வரக்கூட உனக்கு தகுதி இல்லை, உன்னை நம்பி நீ எனக்காக வாரிசை சுமக்கிறேன்னு உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினதுக்கு எவ் எம்புட்டு அவமானப்படுத்த முடியுமோ அம்புட்டு அவமானப்படுத்திட்ட, இதுக்கு மேலே எதுக்கு என்கிட்ட நீ பேசணும்னு சொல்ல, போதுங்க, நான் என்ன உங்ககிட்ட பேசணும் மனசை மாத்தணும்னு வந்த நினச்சிட்டு இருக்கீங்களா, வேண்டவே வேண்டாம், நீங்கள் என்னையும் ஏற்றுக்க வேண்டாம், என் வாரிசையும் ஏற்றுக்க வேண்டாம், இந்த ஆதாரத்தை பாருங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்க என்ன செய்கிறாங்கன்னு இன்னும் உங்களுக்கே தெரியல, இதெல்லாம் நான் உங்கள் மனசை மாற்றி என்ன செய்ய போகிறேன் பார்க்குறீங்களா அப்படின்னு தான் ஃபோனில் இருக்க ஆதாரத்தை சேதுக்கிட்ட காமிக்க, அங்கே ஈஸ்வரி போஸ்கிட்ட ஃபோனில் என்னெல்லாம் பேசுனாங்களோ எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்துட்டு இங்கே ரா இங்கே வந்து ராஜாங்கத்துக்கு பிரச்சனை செஞ்சது இந்த போஸ் தான் தெரிஞ்ச சேதுவால் தாங்கிக்க முடியாத கோவத்தில் இருக்காரு. என்னது இதுன்னு கேட்க, என்னங்க இது, உங்கள் சின்னம்மா பேசுனது தான் தெளிவாக இருக்கே, எங்கள் அப்பா செஞ்ச தப்பை மறைச்சிட்டு அந்த ஆளுங்க மூலமாக உங்கள் அப்பாவை போலீஸ்கிட்ட மாட்டி விடணுன்றதுக்காக பெரிய திட்டம் போட்ட போஸ் ஏமாந்து போயிட்டான். அதுக்கு சப்போர்ட்டாக இருந்தது உங்கள் ஈஸ்வரி சின்னம்மா. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்ல போகிற இன்னொரு உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்காக நீங்கள் சேர்த்துருந்தப்ப அங்கே உங்கள் அப்பா இருக்கவே கூடாதுன்னு அங்கே பிரச்சனை செய்ய வந்த போஸ்கிட்ட இருந்து உங்கள் அப்பாவை காப்பாற்றுனது நான் தான். வேணும்னா ஈஸ்வரிக்கிட்டேயே கேளுங்களேன். தன்னுடைய தனக்கு தன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புன ராஜாங்கம் இனி இருக்கவே கூடாதுன்னு நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து எம்புட்டு பெரிய பிரச்சனை அந்த போஸ் செஞ்சான்னு எனக்கும் ஈஸ்வரிக்கும் தெரியும். தான் பையனை பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக என்கிட்ட போஸுக்காக மன்னிப்பு கேட்டு அழுதாங்க ஈஸ்வரி. அதனால தான் நான் உண்மையை சொல்லலை. ஈஸ்வரியும் போஸும் வந்து திருந்தி இருக்கணும், அவங்களால மறுபடியும் இந்த குடும்பத்துக்கு பிரச்சனை வரவே வராதுன்னு நினச்சேன். ஆனால் போஸ் மறுபடியும் மறுபடியும் ராஜாங்க மாமா இந்த பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடாது, அவருக்கு நல்ல ஒரு வேலையும் இருக்கக்கூடாது, எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும்னு திட்டம் போடுறான். அதான் இந்த உண்மையை நான் சொல்ல வந்தேன். நீங்கள் என்னவோ என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே வராத, உனக்கு தகுதி இல்லைன்னு பேசுகிறீங்க. ஆமாங்க, எனக்கு உண்மையாகவே தகுதி இல்லை. அதனால தான் படிப்பு மட்டும்தான் கை கொடுக்கணும், படித்து முன்னேறணும்னு நினைக்கிறேன். எனக்காக இல்லை, என் வாரிசுக்காக. நீங்கள் என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, இந்த வீட்டில் யாரெல்லாம் தப்பு செய்கிறாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ஆதாரத்தோடு வந்தேன். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா யாருக்கு தகுதி இல்லைன்னு? முதல்ல போய் அங்கே என்ன நடக்குதுன்னு போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் அப்பா உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க, உங்கள் அப்பாவை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது, அதை போய் பாருங்க அப்படின்னு நல்லா வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து தமிழ் செல்வி கிளம்ப, இனியும் போஸை சும்மா விடக்கூடாது, என் அப்பாவுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்யணும்னு நினச்ச போஸை நான் என்ன செய்கிறேன் பாருன்னு சொல்லி போஸ் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி அங்கே போஸை வெளுத்து வாங்கி ராஜாங்க முன்னாடி கூட்டிட்டு வந்து நிப்பாட்டுறாரு. இங்கே வந்து சேது. உடனே போஸும் பெரியப்பா நான் எந்த தப்பும் செய்யல பெரியப்பா அப்படின்னு அழுகும்போது, பொய் சொல்லாதடா, எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு நீ தான் காரணம், அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே அவர் குணமாகி வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நீ என்ன பிரச்சனை செஞ்ச, உன்னை காப்பாற்று உன்னை காப்பாற்ற உங்கள் அம்மா ஈஸ்வரி எப்படி சப்போர்ட் பண்ணாங்க, என் அப்பாவை காப்பாற்றுனது தமிழ் செல்விதான்னு எனக்கு நல்லாவே தெரியும், வேணும்னா உங்கள் அம்மாவும் நீயும் ஃபோனில் பேசின ஆதாரத்தை காமிக்கட்டுமான்னு தமிழ் தமிழ் செல்வி கிட்ட இருந்து ஃபோனை வாங்கி அந்த ஆதாரத்தை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே காமிக்க வீட்டில் உள்ள எல்லாரும் பேரதிர்ச்சியோட பார்க்குறாங்க. தமிழ் செல்வியோட நல்ல குணத்தை இங்கே வந்து ராஜாங்கம் புரிஞ்சுக்கிறாரு. இங்கே வசமாக சாவித்திரியும் போஸும் மாட்டிக்கிறாங்க. ரெண்டு பேரையும் கோவத்தில் வெளுத்து வாங்குறாரு இங்கே வந்து சேது. ராஜாங்கம் ஈஸ்வரி மேலேயும் இங்கே போஸ் மேலேயும் ரொம்பவே கோவத்தில் திட்ட ஆரம்பிக்க உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, பாத்தியா ராஜாங்கம், யார் இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு நீயும் சேதுவும் நினச்சிங்களோ, ஏன் பேத்தி தமிழ் செல்வி வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த வீட்டில் இருக்கிற யாரெல்லாம் நல்லவங்க நல்லவங்க இல்லைன்றது தெளிவாக ஆதாரத்தோட புரிய வந்திருக்கு.
தமிழ் செல்வி வரலனா இதெல்லாம் தெரிஞ்சிருக்காது. என் பேத்தி தமிழ் செல்வி எம்பிட்ட பெரிய புத்திசாலின்னு இப்போவாது புரிஞ்சுக்கோங்க. தப்பு செய்கிற யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. தப்பு செஞ்ச போஸையும் ஈஸ்வரியும் பேசாமல் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சன்னாசிக்கிட்டையும் ராஜாங்கத்துக்கிட்டையும் அப்பத்தா ரொம்ப கோ கோவமாக பேச சேதுக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு சேதுவும் வெளுத்து வாங்கின வெளுத்து வாங்கினதால எல்லார்கிட்டையும் ஈஸ்வரியும் போஸும் அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க. தமிழ் செல்வி எந்த பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உண்மையை ஆதாரத்தோட நிரூபிக்கிறதுனால தமிழ் செல்வி பெரிய புத்திசாலி தான், திறமசாலி தான் அப்படின்னு ராஜாங்கம் புரிஞ்சுக்கிறாங்க. தப்புக்கு மேலே தப்பு செஞ்ச போஸ் மேலேயும் ஈஸ்வரி மேலேயும் ராஜாங்கமும் சேதுவும் ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க.